டேய்,
ஆ
எந்த ஒரு பெண்களை பார்த்தாலும் தவறாக நினைக்காத, சரிதானே?
பார்த்தாலும் நினைக்க கூடாதான். சரிதாம்மா.
ஃபர்ஸ்ட் வந்திருக்கிறது யாரு, அவங்கள்ட்ட எப்படி பேசலாம், என்ன ஏதுன்னு தெரிஞ்சுட்டு பேசணும், சரிதானே?
யாரு பேசணும்? ஆ சரிதாம்மா.
டேய், இந்த மனித ஜென்மம் இருக்கே, இது எப்பேற்பட்ட ஜென்மம் தெரியுமா?
ஆ எப்படியம்மா?
இது எதற்கும் உதவா கூடி, இதுக்கு எத்தனைய எத்தனைய பாடி, எங்கே பின்ன சுடுகாடு, அதில் எல்லாருக்கும் அதில் வீடு. இது எதற்கும் உதவா கூடி. ஐயா, இந்த மனித ஜென்மம் இருக்கு பாருங்களேன், இருக்கிற வரைக்கும் தான் நம்ம அப்படி இப்படின்னு சொல்லிக்கலாம்.
அம்மா இருக்கிறதே. ஆ சொல்லிக்கலாம்.
ஆனா இந்த மனுஷ ஜென்மம் இருக்கே, ஒரு ஆடு மாடு இருந்து விட்டா கூட அதை வைத்து மாமிசம் உண்ணுவதற்கோ மேல மிருதங்க கட்டுவதற்கோ உதவுகிறது.
ஆ சரிதான். ஆ ஆ
ஆனா நான் கட்டிய வீட்டுக்கு ஒரு இடம் உண்டு, நான் வாங்கிய பொன் பொருள் அனைத்துக்கும் ஒரு இடம் உண்டு.
உண்டு உண்டு.
நான் காலில் போடுற நம்பரு அந்த செருப்பு பிஞ்சிருச்சுன்னா கூட அது வீட்டுல வைக்கிறதுக்கு ஒரு இடம் உண்டு.
ஆ கூடம் உண்டு,
ஆனா நான் இறந்து விட்டால் அந்த வீட்டில் ஒரு இடம் கிடையாது.
கிடையாது.
இதுதான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கை, அப்படிதானே ஐயா?
வாழ்க்கை. ஆ
காயம் என்பது பொய்யடா, காற்றடைந்த பையடா, மாய குலவனால் செய்யப்பட்ட மண்பாண்ட ஓடடா.
பையடா மண்பாண்ட ஓடாடா.
ஐயா, குழுவன் செய்யப்பட்டதோ மண்பாண்டம்.
ஆ பாண்டம்.
பிரம்மன் இருக்காங்களே, அந்த பிரம்மன் குடிக்கப்படுவதோ நம்மளுடைய கரிபாண்டம்.
ஆ
அந்த மண்பாண்டம் எப்படி ஒரு நாள் உடையப்படுகிறதோ இந்த கரிபாண்டமும் ஒரு நாள் உடையப்படும்.
கரிபாண்டம். ஆ ஏ அப்பா
ஆமா, இந்த கரிபாண்டமும் ஒரு நாள் உடையப்படும்.
உடையப்படும்.
இருக்கிற வரைக்கும் யாருக்கும் கஷ்டத்தை கொடுக்காத வாழ்ந்துடணும்,
ஆ வாழ்ந்துடணும்.
ஏண்டா அம்மா என்ன சொல்றாங்க தெரியுதா?
அப்படிதானே?
எனக்கு ஒன்றும் தெரியல மச்சான்.
உனக்கு ஒன்றும் தெரியலையா? உழவன் செய்யறான மண்பாண்டம், அந்த பாண்டத்தை போட்டால் திடீர்னு உடஞ்சி போயிடும்.
பாண்டம் உடஞ்சி போயிடும்.
அதே போல நம்மளை படைச்சாம்பார் இறைவன், அதை போல நம்மளை படைச்ச இறைவன் நாமளும் ஒரு நாளைக்கு அந்த மண்பாண்டம்
ஆ
உடையப்படும்.
எப்படி உடஞ்சிதோ
உடஞ்சிதோ
ஆமாங்க,
அதே போல நாம் ஒரு நாளைக்கு சுடுகாடு போய் சேருவோம் அப்படின்னு அம்மா சொல்றாங்க.
உடஞ்சிடுவோம் சொல்றாங்க.
இருக்கிற வரைக்கும் பேராசை பெரு நஷ்டம்.
அதான் விளக்கம்.
ஆ
அடுத்தவங்க பொருளுக்கு ஆசைப்படாதடா தம்பி.
தம்பி
ஆமா, எந்த ஒரு பெண்கள் வந்தாலும் மேலேயே கீழே பார்க்கணும்.
சரிதான். ஆ ஆயிடுச்சா?
அவங்களுக்கு திருமணம் ஆயிடுச்சா, யார் வந்திருக்கிறது அப்படின்னு பார்த்து பேசணும், அப்படிதானே ஐயா?
ஆ பேசணும். ஆ
அடித்தாலே பெரியவர்களாக பார்த்து அடிக்க வேண்டும், அப்படி கிடையாதுப்பா.
அடிக்க வேண்டும். ஆ
கொடுத்தாலே பெரியோர்களாக பார்த்து கொடுக்க வேண்டும்.
கொடுக்க வேண்டும்.
அவனா பாவி பெயர் எடுத்தாலும் துரியோதனனை போல எடுக்க வேண்டும்.
எடுக்க வேண்டும்.
ஆடினாலே போதாது, இப்பேற்பட்ட அறிவாய் சூர்ந்த சபை முன்பாக ஆட வேண்டுமா?
போதாது. ஆட வேண்டுமா?
ஆமா,
ஆமாப்பா.
ஆ
ஏன்னா எப்படி ஆடினாலே போதாது, இப்பேற்பட்ட அறிவாளி சூர்ந்த சபை முன்பாக ஆட வேண்டும் சொன்னேனே.
போதாது
இங்க இருக்காங்களே, இங்க நாடகாசிரியர்லாம் இருப்பாங்க, நம்மளுடைய பெரிய பெரிய வித்வான்கள்லாம் இங்க இருக்காங்க, சரியா?
சொன்னிய. ஆ இருப்பாங்க இருக்காங்க.
கற்றது கையளவு, கல்லாதது உலகளவு.
கையளவு அளவு
அப்பேற்பட்ட சரஸ்வதியே இன்னும் கல்வியை ஓதிக்கொண்டுதான் இருக்கிறாள்.
இருக்கிறா.
ஆமாப்பா, சரிதானே?
ஆ சரிதாம்மா.
அப்படி இருக்க இந்த சரஸ்வதி போலதான் நாம் கற்றது கையளவு கல்லாத உலகளவு.
ஆ உலகளவு.
அப்படி இருக்க எனக்கு குருவாக விளங்கக்கூடிய எடையாத்த எடையாத்த சேர்ந்த கம்பெனி உரிமையாளர் ஐயா நாடகாசிரியர் அண்ணன் பேர் என்ன?
ஆ ஆ சேர்ந்த ஆ ஆசிரியர் ஐயனார்.
ஐயனார்.
ஆ பாதத்திற்கும் ஆ தெய்வம்.
அவருடைய பாதம் வந்தாலுக்கும் இங்க இருக்கிறாங்களே மாதா பிதா குரு தெய்வம் என்று சொல்ல முடியாத இவங்க யார் தெரியுமா?
ஆ யாரு?
என்னுடைய தாய் தந்தை சகோதர சகோதரிமார்கள்.
ஆ பாதத்திற்கும் ஆ ஆ
இவருடைய பாதம் வந்தாலுக்கும் நாடகத்தின் அனைவருக்கும் பபுனாக நடிக்கும் உங்களுக்கும் இந்த சின்ன சிறு கண்மணி ஒரு கோடி வணக்கம். அப்படி இருக்க மந்திரி, சபையை பார்த்தாயா எப்படி இருக்கிறது?
ஆ பெரு பெருத்த லட்சுமி ராசிபுரம் சபை.
ஆமாப்பா, இச்சபை முன்பாக நான் தோற்றமான பொழுது என் பெயர் விளக்கம் வா சொல்றேன்.
ஆ விளக்க விவரமா சொல்லியம்மா.
அம்பா ஜெகரத்தகி அம்பா ஜெகரத்தகி பாஞ்சாலி அம்மன் வந்தாள் வடிவழகி பாஞ்சாலி அது வந்தாள். அம்மன் தான் நம்பி வந்தேன் ஐவர்க்கும் தேவி மது பாஞ்சாலி வந்தேன். பட்டை பாஞ்சாலி அம்மன் வந்த சீலை அழகி நல்ல அந்தம பெரிய சுந்தர ரூபிய, அந்தம பெருகிய சுந்தர ரூபிய, அந்தம பெரிய சுந்தர ரூபிய காரணமாவி கண்மகிழ்வீங்க. அப்பா எப்படி என்று தெரிந்து கொண்டாயா?
அம்மா பாஞ்சாலி என்று விளக்கம்.
என் பெயரோ பாஞ்சாலி. பாஞ்சாலி. ஆமாப்பா.
ஏம்மா நீதான் பாஞ்சாலி என்று தெரியாத அகல விட வார்த்தை ஏதாவது பேசியிருந்தா என்ன மன்னிச்சிரியம்மா.
ஆ சரி. ஆ அப்படியே ஆகட்டும்.
ஆ
அவள் அவள் என்னப்படி வாழ்வாக அப்பா.
வாழ்வாயாக.
ஆமாப்பா, உன் மனதில் எப்படி ஒரு எண்ணம் இருக்கிறதோ அதன் போல் உன் உள்ளம் வாழ்க்கை உருவாகட்டும்.
ஆ இருக்கிறதோ ஆ உருவாகட்டும்.
ஆமாப்பா, என் பெயர் பாஞ்சாலின்னு சொன்னனே, எனக்கு தாய் தந்தையார் எப்படி நான் பெறுவேன் என்று தெரியுமா?
சொன்னீங்க எனக்கு தெரியாது அம்மா.
ஆமாப்பா, பாஞ்சால ராஜனுக்கும் பூந்தேவி அம்மனுக்கும் சில நாளாக புத்திர சந்தானம் இல்லை.
ஆ ஆ குழந்தை என்பது இல்லை.
ஆமாப்பா, பாஞ்சால தேசத்தை ஆண்டு வரக்கூடிய பாஞ்சால ராஜனுக்கும் பூந்தேவி அம்மனுக்கும் சில நாளாக புத்திர சந்தானம் இல்லை.
ஆ ஆண்டு வரக்கூடிய ஆ இல்ல.
ஆமாம், சரி, அப்படி இருந்தாலும் அவரோ வில் பயிற்சி கற்று வில் பயிற்சி கட்டுவதற்காக துரோணாச்சாரியிடம் போய் கொண்டிருந்தார்.
இருந்தாலும் ஆ துரோணாச்சாரிய இடத்துல வில்வித்தை கற்று வந்தார்.
ஆமாம், ஏன்னா துரோணாச்சாரிக்கு அவங்களுக்கு வந்து காசு பணம் நகை எதுவும் இல்லை.
இல்ல.
அவருக்கும் செய்வது வில் பயிற்சி மட்டும்தான் கற்றுக் கொடுப்பார்.
ஆ ஆ
ஆனா பாஞ்சால ராஜனுக்கு பொன் பொருள் திரவியங்களை அனைத்து இருக்கிறது. ஆனா மந்த புத்தி யாருக்கு?
இருக்கிறது. ஆ பாஞ்சால மன்னனுக்கு.
பாஞ்சால ராஜன் மன்னவருக்கு.
ஆ இருந்தாலும்
ஆமாம், அப்படி இருந்தாலும் அப்பொழுது என்ன தெரியுமா துரோணாச்சாரியரிடம் சொல்லிவிட்டார் பாஞ்சால ராஜன், ஐயா எனக்கு வில் பயிற்சி நீங்க கற்று தந்தீங்கன்னா நாட்டிலே பேர் பாதியும் பசு மந்தைகளே பேர் பாதியும் தரேன் என்று சொல்லிக் கொண்டிருந்தார்.
சொல்லிவிட்டார். ஐயா ஆ ஆ இருந்தார்.
ஆமாம், வில் பயிற்சி கற்ற உடனே அந்த துரோணாச்சாரி இருக்காரே, அவங்களுக்கும் கிருபாஞ்சலி அம்மனுக்கும் ஒரு அழகான ஒரு பையன் பிறந்தான், அஸ்பத்தராமன்.
ஆ இருக்காரு. ஆ அஸ்வத்தின் ராமன்.
ஆமாப்பா, அப்படி பிறந்திருந்தாலும் சரி நம்மளுடைய குழந்தைக்கோ ஒரு பால் கொடுக்க முடியவில்லையே.
ஆ இருந்தாலும் ஆ ஆ ஆ
அன்று பாஞ்சாலராஜன் சொன்னாரு, நாட்டிலே பேர்பாதியும் பசு மந்தைகளே பேர்பாதியும் தரேன்னு சொன்னு, நாடு வேண்டாம், ஒரே ஒரு மாடு கொடுத்தா இந்த குழந்தைக்கு நான் பால் கொடுத்து வளர்த்துக்குவனே.
சொன்னாரு. ஆ ஆ இந்த குழந்தையை காப்பாத்தி வரலாம்.
ஆமாம், அப்படி என்று சொன்னார்.
ஆ சொன்னார்.
பாஞ்சாலராஜன் மன்னனிடம் சொன்ன உடனே பாஞ்சாலராஜ மன்னன் அவருக்கோ எல்லாமே வில் பயிற்சி கற்றுக்கொண்டு அந்த ஒரு ஆண திமிரோடு தர முடியாது என்று மறுத்து விட்டார்.
ஆ ஆ ஆ ஏயப்பா.
ஆமாப்பா, நாடும் கிடையாது மாடும் கிடையாது அப்படி என்று விரட்டி விட்டார்.
ஆ ஆ விட்டார்.
பார்த்தார் துரோணாச்சாரி, நம்மளுடைய வில் பயிற்சி ஏதோ ஒரு மன்னவருக்கு நம்ம கற்றுக் கொடுத்து இந்த பாஞ்சாலராஜனை தேர்கோடியில் அடித்து வந்து அவனுக்கேத்த ஒரு பெண்ணை உருவாக்கணும் என்று அப்ப சபதம் எடுத்தார்.
ஆ கொடுத்து ஆ ஆ ஆ
அப்ப சபதம் எடுத்து பாஞ்சாலராஜன் பார்த்தார்.
ஆ
வியாசர் உபயாசர் என்ற இரண்டு முனிவர்களை எடுத்து வந்து யாகம் செய்தார்கள்.
இட்டு வந்து ஏயப்பா பெருத்த ஒரு புத்திரகாமற்றி யாகம் செய்தார்கள்.
ஆமாப்பா, யாகம் செய்தார்கள்.
ஆ
அப்பொழுது முதலாவது யார் தெரியுமா பிறந்தா?
யாரு?
சொல்றேன். அம்மாடி அம்மா, அவர் துணைய முடி மன்னனா, அவர் துஷ்ட குய்மனா, அம்மாடி அம்மா, அவர் துலகமுடி வண்ணனா.
அப்படி இருந்தாலும் முதல் முதலாகாத யாகத்தில் பிறந்தது யார் தெரியுமா?
இருந்தாலும்
எங்க அண்ணன் துஷ்ட துய்மன்.
யாரு?
ஆமாப்பா.
துஷ்டத்துமனாகப்பட்டவர்.
இரண்டாவதாக பிறந்தது யார் தெரியுமா?
யாரு?
இரண்டாவது தான் நான்.
நீங்க.
ஆமாப்பா. என் பேர் என்ன தெரியுமா?
என்ன?
ஐயா யாக ஜனினோ அம்மாடி அம்மா யாக ஜனினோ அம்மாடி அம்மா அவர் யாக ஜனினோ. ஐயா, இரண்டாவதாக நான் பிறந்தேன். மூன்றாவதாக ஒரு வில் பிறந்தது.
மூன்றாவதாக ஒரு வில்லொன்று பிறந்தது.
ஆமாப்பா, மூன்றாவதாக ஒரு வில் பிறந்தது. அந்த வில் பெயர் என்ன தெரியுமா?
என்னம்மா?
அனுமந்தாவில். ஆமாப்பா. நான்காவதாக ஒரு சொல் பிறந்தது.
சொல் பிறந்தது.
ஆமாம். அந்த அனுமந்தாவில் எவ்வளவு உயரம் தெரியுமா?
எவ்வளவுமா?
நூத்தி இருபது அடி.
நூத்தி இருபது அடி உயரமுள்ள அனுமந்தா என்று சொல்லக்கூடிய எஃகு வில்லாகப்பட்டது ஒன்று பிறந்து
ஆமாப்பா. ஆ, ஒரு வில் பிறந்தது, அதன் கூட ஒரு சொல் பிறந்தது.
சொல் பிறந்தது.
என்ன அந்த சொல் என்ன தெரியுமா?
என்னம்மா?
அந்த வில்ல வளைச்சு மச்ச குறியிட்டு யார் அந்த வில்ல வளைக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் இந்த பெண் என்று எனக்கு நிருபம் எழுதினார்கள்.
என்று ஓ
ஆமாப்பா. அப்படி எனக்கு யார் திறமை என்ன திருமணம் செய்தது?
யாரு?
டெல்லி ஆகிய அஸ்தாபுரத்தை ஆண்டு வரக்கூடிய,
டெல்லியாகிய அஸ்தாபுரத்தை ஆண்டு வரக்கூடிய
ஆமாப்பா, பாண்டு மன்னவருக்கும் எங்க அத்தை இருக்காங்களே குந்தமாதேவி.
பாண்டு மன்னனுக்கும்
ஆமாம், ஐவர் ராஜாக்களுக்கு நடுவே பிறந்த அர்ஜுன மகாராஜன் தான் அந்த வில்ல வளைச்சார்.
குந்தமாதேவிக்கும் ஏயப்பா, பாண்டு மன்னனுக்கும் குந்தமாதேவிக்கும் அப்படி ஐவராஜாக்கள் பிறந்து அப்பேற்பட்ட ஐவராஜாக்களிலே நடுபிறந்தோராகிய அர்ஜுன மகாராஜு உங்க வீட்டுக்காரரா?
ஆமாப்பா. ஆ ஆ பிறந்து நடுவே பிறந்த அர்ஜுன மகாராஜன் தான் என்ன வில். ஆமாப்பா. அவர்தான் ஒரு என்ன திருமணம் செய்தாரு.
செய்தார்.
திருமணம் செய்து அவரா வீட்டுக்கு என்ன அழைத்து சென்றார்.
செய்து சென்றார்.
அப்பொழுது எங்க அத்தை இருக்காங்களே குந்தாதேவி, அவரா நித்திரையில் உள்ளார்.
குந்தமாதேவி
நித்திரையில் உள்ள பொழுது பார்த்தார்.
உள்ள பொழுது
யாரு? எங்க வீட்டுக்காரு அர்ஜுனன்.
அர்ஜுன பெருமான்.
அம்மா, நான் ஒரு கன்னி கொண்டு வந்திருக்கேன்,
அம்மா, நான் ஒரு கண்ணியை கொண்டு வந்திருக்கிறேன்.
கன்னி கொண்டு வந்திருக்கேன்னு சொன்ன உடனே எங்க அத்தைக்கு என்ன தெரியுமா, அவங்களோ தூக்கத்துல இருக்காங்களே, ஓஹோ கனிதா கொண்டு வந்திருக்கே அப்படின்னு என்று ஐவர் ராஜாக்களும் பகிர்ந்து உண்ணுங்கள் என்று சொல்லிவிட்டார்.
ஏ அப்பா, அம்மா, நான் ஒரு கனியை கொண்டு வந்திருக்கிறேன்.
ஆ, கொண்டு வந்திருக்கிறேன்.
அந்த கன்னி என்ற வார்த்தையாகப்பட்டது அவருடைய காதிலே கண்ணியை கனி என்று விழுந்து போய்விட்டது.
ஆ, ஆமா, கனி என்றால் ஐவர் ராஜாக்களும் பகிர்ந்து உண்ணுங்கள் என்று சொல்லிவிட்டார்.
அப்படி விழுந்த உடனே பகிர்ந்து கொண்டுகள்.
ஆமாப்பா மந்திரி, அப்படி நான் ஒரு வேளை திருமணம் செய்து, ஐயோ மந்திரி,
ஏம்மா செய்து
என்னவென்று நான் என்னவென்று சொல்லுவேன் சாமி என்னோட மனக்குறையை.
அண்ணா
என்னென்று சொல்வேன் அம்மா அடி எண்ணீட மனக்கூறையே.
அங்க தன்மையா ஐயா தன்மையா அல்லாத தெய்வம் அங்க தான் ஒன்று நினைத்திருக்க. என்னையோ படைத்த தெய்வம் சண்டாள பாவி இப்படி படைக்கலாமா?
ஆ
அதாவது மந்திரி,
ஆ
ஆ செய்தவுடனே ஆ
அங்கங்க திருமணம் செய்த உடனே எந்த ஒரு குறை இல்லாதபடிக்கு மாமனார் மாமியார் சந்தோஷமா இருப்பாங்க.
இருப்பாங்க.
ஆனா நான் அந்த ஐவர் ராஜாக்களை திருமணம் செய்து நான் எவ்வளவு தெரியுமா கஷ்டப்பட்டேன்.
செய்து எப்படியம்மா?
ஆமாப்பா, எங்க அத்தை இருக்காங்களே, சில்லியாகி அதே அஸ்னபுரத்தை ஆண்டு வரக்கூடிய
ஆ அன்று வரக்கூடிய
எங்க அத்தை இருக்காங்க காந்தாரி.
காந்தாரி ஆ
ஆமா, அவங்கள என்னை எவ்வளவு வஸ்திர பங்க செய்து என்னை எவ்வளவு கொடுமைகள் சூது பகடை ஆடி என்னை அறுபதாம் படையில் நிற்க வைத்து என்னுடைய சேலையை உருவி கொண்டாள்.
செய்து ஆடி வைத்து துயில உரிகிறாங்க.
ஆமா, துயில் உறிஞ்சாங்கடா என்ன.
ஒன்ன
ஆமா, பார்த்தார் எங்க அண்ணன் மாலாகிய மகாவிஷ்ணு.
விஷ்ணு
அவரே அவரோட துயிலால இழுத்து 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 பார்த்து எங்க மாமா எங்க மாமா இருக்க அவரை பெரியவன் அப்படியே அசந்து விழுந்து விட்டான்.
ஆ ஆ ஏயப்பா துச்சாதனா.
ஆமா, துச்சோதனன்
ஆறு அவரு ஆ
ஆ ஆ
துரியோதனனா. ஆமாம், அவரால் இழுக்கவே முடியவில்லை, விழுந்து விட்டார்.
முடியவில்லை. ஆ இருந்தாலும்
சரி, அப்படி இருந்தாலும் பத்து நாள் பதினெட்டு நாள் அந்த போர் எல்லாம் இப்ப முடிவடைந்துருச்சு.
பத்தெட்டு பதினெட்டு நாள்
முடிவடைந்து என்னுடைய சாபம் எல்லாம் எல்லாமே முடிந்து விட்டது.
விட்டது.
என் தலையில் இப்ப நான் கூந்தலை முடித்து
ரெண்டு நாளாக
கூந்தலை முடித்தாச்சு.
முடிய வச்சு பூ வச்சுட்டேன்.
ஆ முடிந்து ஆ முப்பத்தி ரெண்டு தினங்கள் ஆகிறது.
எல்லாமே முடிஞ்சு இன்றையோட முப்பத்தி ரெண்டு நாள் ஆகுது. ஆமாப்பா, இப்ப நாங்க நல்லாதான் இருக்கோம், சரிதானே?
ஆ இருக்கும். சரிதான்.
அப்படி இருக்க இன்றைய நாட்களில் ஏது காரணமோ தெரியல, அந்த புறத்தில் பதியாகிய கணவர் அழைத்திருக்காரு.
இருக்க ஆ சரி, நம்ம பார்த்து வரணும்.
பார்க்கலாமா? ஆ
ஆ ஆ ஆ.
ஐயா மகாராஜா, உங்கள் மனைவியாக விளங்கி வரக்கூடிய பத்தினி பாஞ்சாலியாகப்பட்டது வந்திருக்கிறது.
என்ன சொல்ல போற? உங்க பொண்டாட்டி வந்து சொல்ல போற.
ஆமாங்க.
கூட்டா போ.
மந்திரி
மனைவிட்ட சொல்ல மாட்டான், பொண்டாட்டினே தான் சொல்றான்.
மந்திரி,
ஆ
அம்மா
பதியாகிய கணவர் வந்து விட்டாரா?
அம்
வந்திருந்தால் வாயாரப்படி திறந்திருக்கிறதா?
ஆ
அவருக்கும் சிம்மாதான கொடுத்தீங்களா?
அமர வச்சிட்டம்மா.
சிம்மாந்திரம் உட்காந்துக்கிறான்னு சொல்லிட்டியா?
பார்க்கலாமா?
எதிர்பார்த்த வண்ணமா இருக்கிறார்.
அப்படியா, பார்க்கலாமா?
ஆ
ஓ சுவாமி, அச்சி நகர் ஆளுகின்ற
கண்ணே திரௌபதா,
ஆண்டவரே சுவாமி ஆண்டவரே
அத்தி நகர் ஆளுகின்ற
ஆண்டவரே சுவாமி ஆண்டவரே. மாமா உங்க திருவாடிக்கு கோடா கோடி வந்தன செய்தேன்.
திரௌபதா
உங்க திருவாடிக்கு கோடா கோடி சுவாமி. உங்களுடைய பாதார வந்த கமலுக்கு உங்கள் மனைவி மனைவியாகிய நான் திரௌபதா பலவிதமான வந்தனங்களை கொடுத்து அநேக கொடி வந்தனம் செய்கிறேன் சுவாமி.
தூக்குடா தூக்குடா எழுந்துடா. என்ன திரௌபதா, என்னுடைய பாதார விந்தத்தை ஓடி வந்து பணிந்தபடினாலே புகழ், கல்வி, ஆற்றல், வெற்றி, நன்மை, பொன், நெல், அறிவு, பெருமை, ஆயுள், நல்வாழ்வு, நோயின்மை நுகர்ச்சி என்று சொல்லக்கூடிய பதினாறு செல்வங்கள் பெற்று இந்த தர்மராஜ் கணவனோடு இருபது காலமாக இதை பிரியாமல் எப்படி வாழ தெரியுமா?
சுவாமி ஆ சொல்லக்கூடிய ஆ எப்படி சுவாமி?
என் இல்லறத்தின் நான் தீபம் சங்கரன் அருளினாலும் சங்கரன் அருளினாலும் என்னாலும் வாழ்ந்திருப்பாய்.
ஆ
பாதத்தை பணிந்தபடியானால் என்று நீண்ட ஒரு காலமாக வாழ்ந்திருப்பாய் என்று.
அப்படியா?
ஆமா, கேளு கேளு, என்ன கேட்க கேளு கேளு கேளு.
உங்களும் கேட்கலாமா? கேட்டால் மறுவார்த்தை கிடையாது சுவாமி. பாரா சபையும் முன்பே பாரா சபை முன்பே நாராயண
நாராயண
தேவி மாமா காரணம் என்னென்று கண்ணையால நான் அறிய சுவாமி, நல்லறமோ இல்லறோ, இல்லறமோ நல்லறோ, இந்த இல்லறம் அழைத்தீங்களே எது காரணங்க?
பிரபலா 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 அது அந்த ஒரு செய்தி என்ன வித்தையா உனக்கு?
ஆ
அந்த ஒரு செய்தி என்ன உந்தையா? பிரபலா, என்ன செய்தி என்று கேட்டால், நேற்று தினத்திலே இந்த திருலோகத்தை சுற்றி வரக்கூடிய யாரா யாரா
சுவாமி. ஆ ஆ ஆமா
எங்க
இந்த திருவுலகத்தை சுற்றி வரக்கூடிய நாரத மகாமுனிவர் நேற்று தினத்திலே ஓடி வந்தார்.
சுற்றி வர ஓடி வந்தார்.
ஏ தர்மராஜா, மகாபாரதம் முடிந்து விட்டது.
தர்மராஜ் முடிந்து விட்டது.
தயாள பங்கு மங்காளி துரியோதனத்தை மாண்டு விட்டான். முப்பத்தி ரெண்டு நாள் சிம்மாசனத்தில் அமர்ந்து இந்த நாடு நகரம் அஸ்தினாபுரி ஆளுகிறாயே, நீ ஆண்டு என்ன புண்ணியாச்சு?
அமர்ந்து புண்ணியமாகுது
நாடாகப்பட்ட இருள்மயமாக இருக்கிறது.
இருக்குது.
ஆமா.
அப்படியே
நாடாகப்பட்டது இருள்மயமா இருக்கிறது.
ஆயிரமே நாள் பங்காளி அவன் இறந்து விட்டான்.
ஆ ஆ
சிம்மாசனத்தை உட்கார்ந்து ஆடுறியா ஆட்சி?
ஆ ஆமா ஆமா.
இது நல்லாட்சி ஆடுறியா? கிடையாது.
ஆ
இருள்மயமாக இருக்கிறது நாடாகப்பட்டது, வெறும் ரத்த வாடையாக இருக்கிறது.
நாடு ஃபுல்லாக இருள்மயமாக இருக்கிறது. ஆ
அடிக்கிறது.
எந்த சம்மானத்தில் உட்கார்ந்து அரசாட்சியில் நிம்மதி என்பது கிடையாது.
சரிங்க சுவாமி.
அதனால் இன்றைய தினத்திலே நீ என்ன தெரியுமா இருக்குமா, திரு உலகத்தை சுற்றி வருகின்ற நேரத்திலே அதான் அதான் இப்பேற்பட்ட இருள்மயம் நாடு ஒளிமயமாக வேண்டும்.
ஆ சரி. ஆ ஆ
ஆக வேண்டும்.
அதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டேன்.
ஒளிமயமாக வேண்டும். ஆ ஆ ஆ
நாரதர் அறிவித்தார், சாகரத்துக்கு செல்ல வேண்டும். அங்கு ஆத்மலிங்கம் படிகலிங்கம் இருக்கிறது, அதை கொண்டு வந்து
ஆ கொண்டு வந்து
வந்து
உன் நாட்டிலே வைத்து பூஜை செய்து வந்தால் இருள்மயமாக இருக்கக்கூடிய நாடு ஒளிமயமாகும்.
ஆ ஆ
ஆகும்.
ஒளிமயமாக ஆகிவிடும்.
அப்படி என்று நாரத மகாமுனிவர் நேற்று தினத்திலே உரைத்தார்.
சரிங்க
உரைத்தார்.
அந்த சந்தோஷமான செய்தி உலகத்தில் தெரிவிக்க வேண்டும்.
சுவாமி. அப்படியா?
சாகரத்தில் யார் செல்ல வேண்டும் என்றால் நானும் போக முடியாது.
ஆ ஆ
முடியாது.
அப்படியே நான் போகக்கூடாது.
நீங்க
ஏன்னா
ஆமாங்க.
போகக்கூடாது.
சிம்மாசனத்தில் உட்கார்ந்து அரசாட்சி ஆளக்கூடிய அரசர் நான்.
ஆ
நான் போலாமா? ஏன் தம்பி இருக்கிறான் பாரு.
போகக்கூடாது. யாரு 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 யாரு?
யாரு ஏன் தம்பி வீமர் தம்பி வீரா தம்பி வீரா ஏன் தம்பி இருக்கிறான் பாரு.
எப்படி?
யாரு?
பீமஜானன்.
பராக்கிரம
ஆமா
பத்தாயிரம் சிங்க பலம் அடைத்த எனது தம்பி பீமன்.
பீம
ஆ
ஒரு யானைக்கு சமம் எழுபது சிங்கங்கள்.
சிங்கங்கள்.
அப்படியே எழுபது சிங்கமும் ஒரு யானையும் ஒரு பக்கம் நிறுத்தினா அப்பேற்பட்ட பலம்.
ஒரு யானைக்கு சமம் எழுபது சிங்கங்கள்.
அப்படி பத்தாயிரம் யானை பலம் அடைத்தவன் எனது தம்பி பீமன்.
ஆமா. ஆ
என் தம்பி ஆகிய பீமனை சீக்கிரம் கொண்டு அண்ணன் கூட்டாங்க.
அதான் இப்படியாக தர்மராஜாகப்பட்டவர் தன் தம்பியா விளங்கி வரக்கூடிய பீமஜனனை அழைக்க பீமஜனன் தற்பார்.
ஆ.